அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி சாப்பிட வேண்டும். என்னங்க சாப்பிட்றதுக்கெல்லாமா ஒரு வீடியோ அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். ஸோ இந்த உணவு அப்படிங்கிறது நம்மளோட உடல். ஸோ இந்த உணவு தான் நம்மளோட உடலாக வந்து வடிவெடுத்து வளர்ந்து வருது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த உயிர் ஆற்றல் தான் நம்மளோட உணவு வந்து தான் நம்மளோட உடம்பை வந்து தீர்மானிக்கும். ஸோ இந்த உடலை வந்து வச்சுக்கக்கூடிய அந்த உணவை வந்து நாம் எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத திருவள்ளுவர் வந்து ஒரு திருக்குறளில் சொல்லியிருக்கிறாரு. அந்த குறள் மூலமாக நம்ம இந்த பதிவில் அதுக்கான அந்த விளக்கத்தை வந்து நம்ம பார்ப்போம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு குறளில், இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் களிப்பேர் இறையான்கண் நோய் அப்படின்னு சொல்லி அந்த குறளில் வந்து அவர் சொல்கிறார். இழிவறிந்து உண்பான்கண், அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்ம என்ன மாதிரியான உணவுகளை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லலை. அவர் புலால் உண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்றபடி நீங்கள் காய்கறிகளை சாப்பிடணும், நீங்கள் இயற்கை உணவுகளை சாப்பிடணும் அந்த மாதிரி சொல்ல வரல. பட் எந்த மாதிரியான உணவை சாப்பிடுதோம் அப்படிங்கிறத விட எப்படி சாப்பிட்றோம், எவ்வளவு சாப்பிட்றோம் அப்படிங்கிறத இந்த குறளில் வந்து அவர் சொல்கிறார். இப்போது அதில் சுருக்கமாக சொல்லப்போனால் நம்ம குறைவாக உணவை சாப்பிடணும் அப்படிங்கிறாரு. ஸோ குறைவான அளவு உணவை சாப்பிட்றவங்கள்ட்ட இன்பம் வந்து நிலைத்து நிற்கும். அளவுக்கு அதிகமாக நிறைய சாப்பிட்றவங்களுக்கு நோய் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இதை தான் வந்து நம்மாழ்வார் கூட அவங்களும் இதே தான் சொல்கிறாங்க. அதாவது உணவை வந்து உணவாக எடுக்கணும், நம்ம இறையாக எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ மாடு அந்த மாதிரியான விலங்குகள் சாப்பிட்றது நம்ம என்ன சொல்லுவோம், இறை எடுக்குது அப்படிம்போம். ஸோ நம்மாழ்வார் அதை தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சாப்பிட்றத வந்து உணவு. ஸோ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், நம்ம ஒரு உணவை நன்கு மென்று கூழாக்கி திரவமாக தான் நம்ம வந்து வயிற்றுக்குள்ளே அனுப்பணும் அப்படின்னு தான் இதோட இது. ஆனால் விலங்குகள் கூட நல்லா சவைச்சு மென்று சாப்பிடுது. ஸோ மனிதர்கள் வந்து அந்த மாதிரி அதிகமாக என்ன பண்ணுறதில்ல, உணவுகளை நல்லா மென்று சாப்பிட்றதில்ல. ஸோ அப்போ உணவை மென்று சாப்பிடணும் நல்லா. ஸோ பாதி வந்து வாயிலே வந்து என்ன ஆயிடணும், அரைஞ்சிடணும். அந்த உமிழ்நீர்லே கறந்து நல்லா அரைச்சி அதுக்கப்புறமா உள்ளே விழுங்கணும்.
சரி, இது இருக்கட்டும். அளவில் குறைவா அப்படிங்கிறத எப்படி தீர்மானிக்கிறது? இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தங்களால் 5 இட்லி சாப்பிட முடியும் அப்படின்னா அவங்க 3 இட்லி சாப்பிட்டாலே போதும், என்னால் 5 இட்லி சாப்பிட முடியும், அதனால் நான் 5 இட்லி சாப்பிட்ருவேன் அப்படின்னு இல்லாமல் 3 இட்லி சாப்பிட்டாலே போதும். இதுதான் அளவில் குறைவானது. நம்மளால் எவ்வளோ அதிகபட்சம் சாப்பிட முடியும் அப்படிங்கிறதுலேருந்து நம்ம பாதி சாப்பிட்டாலே போதும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்மளால் அரை பிரியாணி தான் சாப்பிட முடியும் அப்படின்னா அந்த ஆசையில் அந்த சுவைக்கு அடிமையாகி அதிகமாக சாப்பிட்றோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்மளால் அதிகபட்சம் எவ்வளோ சாப்பிட முடியுமோ அதிலிருந்து பாதி தான் சாப்பிடணும். சரி, இப்படி பாதி சாப்பிட்டா எப்படி? இப்போ வளர்கிற பிள்ளைங்கள்லாம் நல்லா சாப்பிட்டா தானே நல்லா வளருவாங்க, அப்போ தானே உடல்லாம் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் போர் வீரர்கள்லாம் இருந்தாங்க, கடினமான வேலைகள்லாம் நிறையா செஞ்சாங்க. ஸோ அவங்களுக்கு அதிகமான உணவு வந்து உள்ளே எடுக்கும். இப்போ அவங்க வந்து 10 இட்லி சாப்பிடுதாங்க அப்படின்னா அவங்க 10 இட்லிக்கும் வேலை பார்ப்பாங்க, அது வந்து உடலில் கரைஞ்சிரும், அந்த சாப்பாடு வந்து ஃபுல்லாக ஜீரணமாகி வெளியில் வந்துடும். அதே மாதிரி இப்போ உள்ள காலகட்டத்திலையும் துரித வேலை பார்க்குறவங்க, உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிறவங்க, வேலை செய்யும்போது நல்லா வேர்க்கிறது, உடம்புல இருக்க அந்த எனர்ஜிலாம் போகிறது, இந்த மாதிரி கடின வேலைகள் செய்கிறவங்க அவங்க எவ்வளோ சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து செரிமானம் ஆயிரும். அவங்களே அதிகமாக குறைவாக தான் சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ உட்கார்ந்த இடத்துல வேலை பார்க்குறது, அலுவலகத்தில் இருக்கிறது, இந்த மாதிரி உள்ளவங்கலாம் வந்து அந்த மாதிரி அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் காலையில் ஒரு 3 இட்லி சாப்பிட்றீங்கன்னா அந்த 3 இட்லி இவ்வளோ நேரத்தில் நமக்கு செரிமானம் ஆகிட்டு நமக்கு தெரியாது. அது அடுத்த பசி எடுக்கும்போது தான் அது வந்து செரிமானம் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், 9 மணிக்கு சாப்பிட்டாச்சு, அப்போ ஆஃபீஸ் டைம் ஆகிட்டு 12:30 மணிக்கு நம்ம சாப்பிட்ருவோம். ஸோ சாப்பாடாக நம்ம ஒரு பேட்டர்ன் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடணும் அப்படின்னு நாம் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு பேட்டர்னை வந்து நாமளே உருவாக்கி வச்சுருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. ஆனால் சிலவங்க இதில் 4 வேளையும் சாப்பிடுவாங்க. காலையில் சாப்பிடுவாங்க, மதியம் சாப்பிடுவாங்க, ஸோ ஈவினிங் வந்து ஒரு சிற்றுண்டி சிறு உணவு மாதிரி ஏதாவது சாப்பிடுவாங்க, இல்லை சாப்பாடே சாப்பிடுவாங்க. கேட்டால் எனக்கு பசிச்சிரும் அப்படிம்பாங்க. ஸோ அது நாமளே வந்து பழக்கப்படுத்தி கொண்டது. ஒரு நாளைக்கு 2 உணவு, இரு வேளை உணவு சாப்பிட்டாலே போதுமானது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இல்லை ஒரு வேளை உணவு சாப்பிட்டுலாம் இருப்பாங்க. நம்ம இந்த மாதிரி அதிகமாக அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஏற்கனவே நம்ம கலாச்சாரத்தில் பார்த்திங்கன்னா வருஷத்தில் அதிக நாட்கள் பார்த்திங்கன்னா இந்த விரத முறைகள்லாம் வந்து வந்துடும். இந்த விரத முறைகளை கரெக்டாக பின்பற்றுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறையா சாப்பிட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒவ்வொரு விரதமாக வந்துடும். ஒரு வேளை சாப்பிடுவாங்க, சாப்பிடாம இருப்பாங்க, அப்படிலாம் வரும். ஸோ சாப்பிடாமலே இருக்கிறதும் நமக்கு வந்து ஒரு ஆபத்தான விஷயந்தான். ஆனால் நம்ம எப்படி சாப்பிட்றோம், நம்ம தேவைக்கு எவ்வளோ சாப்பிட்றோம் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம்.
இப்போ அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு உடலை இப்படி தான் வளர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. அது அந்தந்த வேலைக்கு அவங்கவுங்க உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி அந்த உடல் வந்து வடிவெடுத்து வரும். நாமளாக அப்படி வரணும் இப்படி வரணும்னு சொல்லிட்டு நிறையா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நாம் முடிவெடுத்து சாப்பிடக்கூடாது. ஸோ அதனால் அவர் அதான் இழிவருந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் களிப்பேர் இறையான்கண் நோய். ஸோ இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு நோய் நிலைத்து நிற்கும், அளவில் குறைவாக சாப்பிட்றவங்களுக்கு இன்பம் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து சொல்கிறார். ஸோ அந்த குறளுக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் அதை எப்படி நாம் பின்பற்றுறோம் அப்படிங்கிறது முக்கியம். இப்போ ஆசைக்கு நமக்கு என்றைக்கா ஒரு நாள் நம்ம சாப்பிட்றோம், மாதத்தில் ஒரு நாள் நம்ம வந்து அந்த உணவுகளை எனக்கு பிடிச்சிருக்கு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றேன் அப்படின்னு இது கிடையாது. நம்ம தொடர்ச்சியாக அதே மாதிரி எந்த சாப்பாடு கொடுத்தாலும் நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் தான் நோய்கள் ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம முன்ன பார்த்த இதிலேருந்து இப்போ நோய்களுக்கு வந்து புது புது நோய்கள்லாம் நமக்கு இருக்கு இல்லையா? இப்போ அந்த காலத்தில் நம்ம பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டி அவங்களுக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா இந்த தைராய்டு பிரச்சனை, இந்த சர்க்கரை நோய், பிபி, இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இருக்காது. ஸோ அவங்க 10 குழந்தை 15 குழந்தைங்க வரைக்கும் பெற்றுக்கிடுவாங்க. ஸோ இப்போ வந்து அந்த மாதிரிலாம் இல்லை, நோய்கள் வந்து அதிகமாயிட்டு. காரணம் என்ன அப்படின்னா அது எங்கே இருந்து ஆரம்பிக்கி, நமக்கு ஒரு தைராய்டு பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு சர்க்கரை நோயாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உடம்புக்குள்ளே இருக்குது, கொழுப்பு அதிகமாக இருக்குது, இதுக்கெல்லாம் மூல காரணம் எங்கே இருந்து ஆரம்பிக்கு அப்படின்னா நம்மளோட உணவுல இருந்து தான் இதோட தொடக்கம். அதுக்கப்புறம் நம்மளோட பழக்க வழக்கங்கள் மேற்கொண்டு நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து அந்த நோய் வந்து பல இதில் வடிவெடுக்கும். ஸோ அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோயை தீர்மானிக்கிறது உணவு தான். ஸோ அதனால தான் அவர் சொல்கிறாரு களிப்பேர் இறையான்கண் நோய் அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாரு. நம்ம இறை எடுக்கக்கூடாது, நம்ம சாப்பிடணும். விலங்குகளை தான் நம்ம என்ன பண்ணுவோம், இறை எடுக்குது, மாட்டுக்கு இறை வச்சியா அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம இறை எடுக்கக்கூடாது, சாப்பாடை நல்லா விழுங்கக்கூடாது, நல்லா மென்று அரைச்சி கூலாக சாப்பிடணும், இறை எடுத்த மாதிரி சாப்பிடக்கூடாது அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் குறைவாக சாப்பிடுது, சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இது என்ன குறைவாக சாப்பிடுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டாம். சில பெற்றோர் வந்து அதையும் சொல்லுவாங்க, என்ன சார் நீங்கள் இதை சாப்பிட சொல்கிறீங்க குறைவா அப்படின்னா பிள்ளை நிறையா சாப்பிட்டா தானே இப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் கிடையாது. அது ஒரு 3 இட்லி சாப்பிடணும்னா 1.5 இட்லி சாப்பிட்டாலும் ஒன்றும் இல்லை, ஏன்னா மத்தியானம் அடுத்து சாப்பிட போகுது. சரியா? சாப்பாடே நம்ம சாப்பிட மாட்டோம். இப்போ இன்றைக்கி காலையில் சாப்பிட்டா திரும்ப நாளைக்கு காலையில் தான் நம்ம சாப்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் நான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டேன் அப்போ தான் நைட்டு வரைக்கும் எனக்கு அந்த ஆற்றல் இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம 3 வேளையும் சாப்பிடுதோம், அதனால் பயப்பட வேண்டாம்.
விளையாட்டு வீரர்கள், துரித வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுக்கிடலாம். ஸோ இதுதான் வந்து அந்த குறள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை எப்படி பின்பற்றுறதுன்னு பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்கள் பின்பற்றுங்க, மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவல்களுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.